ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் நானூற்றி இரண்டாவது நாமாவளியாக ஓம் தானசீலாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி கொடுக்கும் எண்ணம் உள்ளவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் கருணையே வடிவமானவர். அவருடைய அனுகிரகத்தால் தான் எல்லா உயிர்களுக்கும் எல்லாமே கிடைக்கிறது. அப்பேற்பட்ட அந்த தானசீலராக, சீலம்னா ஒழுக்கம், தன்னடத்தை, பண்பாடு, அதாவது பழக்கமுள்ள, ஈடுபட்ட அப்படின்ற அர்த்தங்களெல்லாம் கொடுக்கும். இவர் என்ன பழக்கமாக இருக்குது அப்படின்னா, எல்லா உயிர்களுக்கும் அன்பு செய்து எல்லா உயிர்களுக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட்டே இருக்காராம். என்ன தேவையோ அதெல்லாம் கொடுக்குறாராம். அதனால தான் இறைவனிடத்தில் நல்லதை விரும்பணும். நம்ம என்ன விரும்புகிறோமோ ஒவ்வொரு விருப்பத்தையும் இறைவன் கொடுத்துட்டே இருப்பாராம் கருணையால். அப்போ நம்ம நல்லதை விரும்பும் பொழுது அதுக்கான சக்தியெல்லாம் இறைவன் நமக்கு கொடுப்பார். அப்படி இறைவன் எப்பேற்பட்டவராக இருக்கார் அப்படின்னா, எல்லா விதமான தானங்கள் நமக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் கொடுக்குறார். அந்த கொடுக்கக்கூடிய எண்ணம் அவர்கிட்டேருந்து தான் வெளிப்படுது. அதனால தான் அவர் பேர் வள்ளல், சக்திக்கு பேர் வள்ளி அப்படின்னே பேர். அப்படி எல்லா விதமான வள்ளல் தன்மை உடையவராக இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள் எல்லாம் எவ்வளவு வினைகள் செய்தாலும் அந்த வினைக்கு தகுந்த பிறப்பை கொடுத்து அந்த ஞானத்தை அடைவதற்கான பாக்கியத்தையும் அவர் கொடுத்துட்டே இருக்காராம். எத்தனை பிறவி எடுத்தாவது இந்த ஆத்மாவானது ஞான நிலை அடையுமா, அந்த வினைகளிலிருந்து விடுபடுமா அப்படின்றது ஒரு தாயுள்ளத்தோடு அனுகிரகம் பண்ணக்கூடியவர். நமக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் கொடுப்பாராம். ஏன்னா அவரால் கொடுக்க முடியாததுன்றது எதுவுமே கிடையாது. அதனால தான் அவரை வர்ணிக்கும்போது நிதிபதி அதெல்லாம் வர்ணித்தது. அப்படி இறைவனுடைய தன்மை உயர்ந்த தன்மை, அந்த தன்மையை நம்மக்கிட்ட வெளிப்படணும்னா அந்த நிலையில் நம்மளும் இருக்கணும். அதனால தான் கரவாது இடுவாய் வடிவேல் நினைத்தால் அப்படின்னு கரவாது நம்மக்கிட்ட இருக்கிறத பிறருக்கு கொடுக்கணுன்ற எண்ணத்தோடு அந்த கொடுக்கறது எப்படி கொடுக்கணும் அப்படின்னா வடிவேல் நினைத்தால் அப்படின்றார். வடிவேல் முருகப்பெருமானை நினைத்து கொடுக்கணும். அப்படி கொடுக்க கொடுக்க என்னாகும்னா அந்த சக்தியானது இறை அருளை நமக்கு எளிதாக கொடுக்கும். அப்பேற்பட்ட அந்த கொடுக்கும் எண்ணம் உள்ளவராகவே முருகனை வர்ணிக்கிறது இந்த நாமாவளி. ஓம் தானசீலாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.